கல்பனா பிரியாவுக்கு. மேரேஜ் முடிஞ்சு 3 இயர் ஆகுது, குழந்தை யோகம் எப்போது அப்படின்றத கேட்குறீங்க. கோயம்புத்தூர்லேருந்து கேட்குறீங்க, பார்க்கலாங்க. ராசிக்கு 5ஆம் இடம் அதிபதி ராகுவோட இணைஞ்சு பாதிக்கப்பட்டிருக்கார். 5ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கார். நான் 5ஆம் இடம் பாதிக்கப்படல, நல்லா இருக்கு. குழந்தை காரகம் குரு நீசமாக இருக்கார், சுக்கிரனோட புதனோட இருக்கார், பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கார், ஆனால் நீசமாக இருக்கார். ரெண்டே ரெண்டு விஷயங்க உங்க ஜாதக அமைப்பில் பாதிப்பு இருக்கு. 5ஆம் அதிபதி அவர் வந்து ராகுவோட இணைஞ்சு சனியை பார்வை வாங்கி பாதிக்கப்பட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டார். அடுத்து குழந்தை காரக கிரகம் குரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவரு அங்க நீச பாவகத்தில் போய் உட்காந்துட்டாரு. குரு சுக்கிர தொடர்பு இருக்கு, புதனோட தொடர்பு இருக்கு, சனியோட பரிவர்த்தனை இருக்கு. சப்போஸ் அந்த பாதிக்கப்பட்ட ஒரு கிரகங்களோட தசை புத்திகள் போனால் கொஞ்சம் லேட் ஆகும். அதான் எதனால் லேட் ஆயிருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கே தசை போயிருந்திருக்கு. இப்போ சுக்கிரனோட தசை சுக்கிர புத்தி, சுக்கிரன் அருமையாக யோகமாக ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கு. இது ஏதாவது பாதிப்புகள் இருக்கா அப்படின்னா சுக்கிரன் வந்து ஒரு 7ஆம் அதிபதியா இருக்காரு, தனஸ்தானாதிபதியா இருக்காரு. சுக்கிர புத்தி முடிகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு யோகம் அற்புதமாக நல்லா இருக்கு அப்படின்றதான். எப்பன்னா 2028 இப்போ இருந்தே நல்லா தான் இருக்கு. தாராளமாக ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தால் கூட மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். இல்லை மெடிக்கல் மூலம் ஒரு குழந்தை பாக்கிய அமைப்பு வர்றது அப்படின்னு சொல்றாங்களே, அதை கூட நீங்கள் முயற்சிகள் தாராளமாக பண்ணலாம். என்ன ஒன்று, உங்கள் ஜாதக அமைப்புக்கு அந்த பாதிக்கப்பட்டிருக்கு, இப்போ உங்களுக்கு நல்ல டைம் வந்துருச்சு. அதே போல் உங்களோட லைஃப் பார்ட்னர் அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் எல்லாமே குழந்தை பாக்கிய அமைப்பு அப்படின்றது கண்டிப்பாக 2 ஜாதகங்களை வைத்து தான் பார்க்கணும். உங்கள் ஜாதகத்துக்கு பிரச்சனை இருக்குது, தோசை இருக்குது, ஆனால் உங்களுக்கு டைம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இப்போ அவங்களோட ஆப்போசிட் வந்து லைஃப் பார்ட்னரோட ஜாதகம் எப்படின்னு பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக எக்ஸாக்டாக நம்ம வந்து எப்போ கிடைக்கும் எப்படி கிடைக்கும் அப்படின்றத சூப்பராக பார்த்துலாம். ஓகேங்களா? இப்போ உங்களோடதுக்கு யோகம் வந்துருச்சு, நல்லா இருக்கு, பரிபூர்ணமாக இந்த 2 வருஷத்துக்குள்ள நல்லா இருக்குமா, 2028க்குள்ள கையில் குழந்தைய வச்சிருப்பீங்க, நல்ல யோகமாக அமைப்பு தான் இருக்கு. ஓகே, அடுத்து ஒரு நண்பர் சூப்பர் செட் போட்டிருக்காங்க, வெயிட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நம்ம பார்த்துலாம். யாரு?